அத்தியாயம் - பன்னிரண்டு. நெடுமாறன். மங்கையர்க்கரசி தன்னோட அப்பா செம்பியன் வளவன் கிட்ட தான் கண்ட கனவை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அந்த கனவோட பொருள் இதுதான்னு அவரால் குறிப்பிட்டு சொல்ல முடியல. ஆனா கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு செம்பியன் வளவன் தன்னோட பொண்ணு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்துல காஞ்சிக்கு தெற்கே பத்து காத தூரத்துல வராக நதி கரையில மிகப்பெரிய பாண்டிய சைனியம் தண்டு இறங்கி இருக்குது. நிலவு ஒளியில வராக நதி ரொம்ப அழகா இருக்கு. ஆங்காங்கே அமைக்கப்பட்டிருந்த கூடாரங்கள் மீது கட்டிவிடப்பட்டிருந்த மீன கொடிகள் இளங்காற்றுல படபடன்னு அடிச்சுக்குது. அதை பார்க்கறதுக்கே தனி அழகா இருக்கு. அதே மாதிரி யானைகளும் குதிரைகளும் ரதங்களும் வண்டிகளும் கண்ணு கெட்டிய தூரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. குளிர் அதிகமில்லாத புரட்டாசி மாசங்கிறதுனால வீரர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா திறந்த வெளியில படுத்திருக்காங்க. சில பேர் தூங்குறாங்க, தூக்கம் வராதவங்க ஆங்காங்கே கும்பலா உட்கார்ந்து ஊர்கதை உலக கதையை பேசிக்கிட்டு இருக்காங்க. நடுநிசியின் நிசப்தத்தை கலைத்து கொண்டு சில நேரம் அவங்களுடைய சிரிப்பின் ஒலி கேட்குது. அப்படி என்னதான் இந்த படை வீரர்கள் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுறதுக்கு அப்படி என்ன இருக்க போகுது அப்படின்னு அந்த கும்பலை பார்த்துக்கிட்டே திரும்பினா பக்கத்துல உள்ளவங்க எல்லாரும் ரொம்ப சோகமா இருக்காங்க. அடடா, நம்மளுக்கு சோகமா இருந்தாலும் தாங்காது, ரொம்ப சிரிச்சு பேசினாலும் லைட்டா ஆ அதேதான் அதேதான், அடடா இப்ப இது என்னன்னு தெரியலன்னா என் தலையே வெடிச்சிருமே அப்படிங்கிற நிலைமையில அந்த சேனைகளினுடைய பக்கத்துல போயாச்சு. போனா அந்த வீரர்கள் எல்லாருமே பெரும்பாலும் கவலையோட தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. காஞ்சியை நோக்கி போகாம மூணு நாளா அந்த வராக நதிக்கரையிலேயே சைனியம் தங்கி இருக்கிறத பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் போக சேனாதிபதி நெடுமாற பாண்டியனுக்கு உடம்புக்கு என்னங்கிறத பத்தியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. உடம்புக்கெல்லாம் ஒண்ணும் இல்லையா, வேற ஏதோ காரணம் இருக்குது அப்படின்னு காதோட காதா பேசிக்கிட்டாங்க. இளவரசருக்கு மோகினி பிசாசு பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்ல மற்றவங்க எல்லாரும் சிரிக்கிறாங்க. இதுல என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு, நாளைக்கு காலையில காஞ்சியிலிருந்து பல்லவர் படை கிளம்ப போகுது, நாம நடுவழியில உக்காந்துருக்க போறோம் அப்படிங்கிறான் இன்னொருத்தன். இங்கிருந்து திரும்ப மதுரைக்கு தான் போக போறோமோ என்னவோ தெரியல அப்படின்ட்டான் இன்னொருத்தன். அப்படி திரும்பி போறதை காட்டிலும் இந்த வராக நதியில விழுந்து செத்தே போயிடலாம்ப்பா அப்படிங்கிறான் இன்னொருத்தன். அதுக்கு பதில் இன்னொரு படை வீரன் சொல்றான், ஆகா உயிரை விடுறதுக்கு நல்ல வழியை கண்டுபிடிச்சப்போ இந்த வராக நதிக்கரையில தலைகீழா நின்னா கூட தண்ணி மூக்கு வரைக்கும் தான் வரும், இந்த நதியில மூழ்கி நாம சாகவா, அதுக்கெல்லாம் ரொம்ப கெட்டிக்காரத்தனம் வேணும்பா அப்படிங்கிறான். எது எப்படி இருந்தாலும் நான் திரும்ப போக போறது கிடையாதுப்பா, வாதாபியிலிருந்து அதை கொண்டு வரேன் இதை கொண்டு வரேன்னு என் காதலி கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், நான் வெறுங்கையோட போனா அவ்வளவுதான் அப்படிங்கிறான் ஒரு படை வீரன். வீரபாண்டியர் குலத்துல பிறந்தவருக்கு இப்படி விளக்கெண்ணெய் சுவாபம் எப்படி வந்ததோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீரன் பெருமூச்சு விட்டுக்கிறான். வீரர்கள் எல்லாரும் இப்படி மாறி மாறி புகழ்றாங்களே, இந்த புகழ்ச்சிக்கு சொந்தக்காரர் யாரோ அப்படின்னு தேடுனா பாண்டிய மன்னனின் மகன் நெடுமாறனைத்தான் இவ்வளவு நேரம் புகழ்ந்து தள்ளியிருக்காங்க.
பல்லவர் குலம் தோன்றியதற்கு எத்தனையோ காலத்துக்கு முன்னாலே இருந்து வாழையடி வாழையாக வளர்ந்து வந்த பாண்டிய மன்னர் குலத்தில் பிறந்தவர் தான் இந்த நெடுமாறன். நிஜமாவே ரொம்ப அழகா இருக்காரு, கம்பீரமா இருக்காரு. அவருக்கு எதிரால ஒரு திகம்பர சமணர் உட்கார்ந்திருக்காரு. அவருக்கு அருகில் மயிலிறகு கத்தையும் சுருட்டிய பாய், கமண்டலம் இது எல்லாமே இருக்கு. கட்டையா குண்டா மொட்டை தலையோட இருக்கக்கூடிய அந்த திகம்பர சமண முனிவரை பார்த்து நெடுமாறன் கேட்கிறான், சுவாமி, இன்னும் எத்தனை நேரம் நம்ம இங்கே காத்து இருக்கணும் அப்படின்னு. அவன் கேட்டு வாய் மூடல, எங்கேயோ ரொம்ப தூரத்துல இருந்து உடுக்க அடிக்கக்கூடிய சத்தம் கேக்குது. அந்த உடுக்க சத்தமானது உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவையும் உலுக்குது. அதோ நமக்கு அழைப்பு வந்து விட்டது இளவரசே, கிளம்புங்கள் அப்படின்னு அந்த சமண முனிவர் சொல்லுதாரு. நெடுமாறனும் பதில் எதுவும் சொல்லாம அந்த சமணர் கூட கிளம்புறான். ரெண்டு பேருமே அந்த நதிக்கரை ஓரத்துக்கு வராங்க. அங்க ஒரு படகு காத்திருக்கு. அந்த படகுல துடுப்பு போடுறதுக்காக ரெண்டு வீரர்கள் இருக்கிறாங்க. நெடுமாறன் படகுல ஏறுறதுக்கு ஒரு கணம் யோசிக்கிறான். அதை பார்த்து அந்த சமணர் சொல்றாரு, இளவரசே, உங்களுக்கு பயமா இருந்துச்சுன்னா நீங்க வர வேண்டாம், திரும்ப போயிருங்க அப்படிங்கிறாரு. அதை கேட்ட உடனே அவரை அலட்சியமா ஒரு பார்வை பார்க்கறான் நெடுமாறன். ஹம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படகுல தாவி ஏறுறான். சமண முனிவரும் ஏறிக்கிறாரு. வீரர்கள் அதிக சப்தம் இல்லாம அந்த படகை மெதுவா ஜாக்கிரதையா செலுத்துறாங்க. படகு அந்த கரைக்கு போயிருச்சு. வீரர்கள் ரெண்டு பேரையும் அங்கேயே படகு பக்கத்திலேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நெடுமாறனும் அந்த சமண முனிவரும் மேல போறாங்க. போக போக உடுக்கையினுடைய ஒலி அதிகமாகிக்கிட்டே வருது. அந்த ஒலியானது ஒரு வகை காந்த சக்தியை போல் நெடுமாறனை ஈர்க்குது. இனிமேல் அவனே நினைச்சா கூட திரும்பி போக முடியாதபடி அதனுடைய சக்தி கணத்துக்கு கணம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. நெடுமாறனோ வேகமா நடக்க ஆரம்பிக்கிறான். கடைசியில அவனோட நட ரொம்ப வேகமாகி ஓட்டமா மாறுது. இளவரசே நில்லுங்கள், நாம் சேர வேண்டிய இடம் இதுதான் அப்படின்னு சமண முனிவர் சொல்றது அவனுக்கு ஏதோ கனவுல கேட்கிற மாதிரி இருக்குது. உடனே நிக்கிறான். அவனுக்கு எதிரால பாறையில குடஞ்ச குகை ஒண்ணு தெரியுது. அந்த குகையின் வாசல்ல ரெண்டு துவார பாலகர்கள் நிக்கிறாங்க. உண்மையிலேயே கல்லில் செதுக்கிய சிலைகள் தான் அது. அந்த உடுக்கையின் ஒலி சத்தத்திற்கு கட்டுப்பட்ட நெடுமாறன் வாசல்ல நிக்கிற கல்லு சிலைய நிஜமாவே அங்க ரெண்டு காவலர்கள் நிக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டான். குகைக்கு உள்ளே இருந்து மங்கலான வெளிச்சம் வருது. உடுக்கையின் சத்தமும் அந்த குகைக்கு உள்ளே இருந்து தான் வருது. இதெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கோ? சரிதான், நீங்க நினைக்கிறது சரிதான். ஆயன சிற்பியார் குடைந்தெடுத்த குகைதான் அது. அந்த குகையை தான் இப்போ இந்த திகம்பர சமணர்கள் ஆக்கிரமிச்சு இருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம கோர்த்து பார்த்தோம்னா மங்கையர்க்கரசி கனவுல கண்ட சுந்தர புருஷன் இவனாதான் இருப்பானோ?